அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை பதினொரு தடவைகள் ஓதுவோம். இதனை ஓதுவதன் மூலமாக அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருகின்றான். நாம் தொட்ட காரியங்களிலெல்லாம் அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருகின்றான். அல்லாஹினுடைய உதவியும் ரஹ்மத்தையும் பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிகவும் சிறந்த நேரம். யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகும் அசருடைய தொழுகைக்கு பிறகும் அல்லாஹுவை நினைவு கூறுகிறார்களோ அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து கொடுப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை பதினோரு தடவைகள் ஓதுவோம். மிகவும் முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய எல்லா காரியங்களையும் சீராக்கி தரக்கூடிய துஆ, எல்லா விடயத்திலும் வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய துஆ, அல்லாஹுவின் உதவியையும் அல்லாஹுவின் ரஹ்மத்தையும் பெற்று தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு பதில் வழங்குவான். அல்லாஹ் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். என்ன துஆ என்றால், அல்லாஹும் இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக வ ரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த என்று வரக்கூடிய இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு பதினோரு தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை நாம் பதினோரு தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் நம்மை வந்தடையும். யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.